என் பேர் அனந்த நாராயணன்.
நான் வந்து மன்னார்குடி கிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமின்னு சொல்லி ஒரு சிவன் கோயிலில் குருக்களாக இருக்கேன். இந்த கோயில் வந்து ராகுகேதுக்கு பரிகார ஸ்தலம், ஆதி சூஷ்ம சர்ப்பதோஷ பரிகார ஸ்தலம் அப்படின்னு பேர். இந்த ஸ்தலத்தில் ராகுகேதுக்கு வெகு காலமாக வந்து பரிகாரங்கள் நடந்துகிட்டே இருக்குது. ராஜராஜ சோழன் கூட முதல் போருக்கு போகும்போது இங்கே வந்து வேண்டின்னு போயிட்டு ஜெயிச்ச உடனே 96 ஆடு வாங்கி விட்டு அந்த ஆட்டில் பால் கறந்து நெய்விளக்கேத்துன்னு கல்வெட்டுகள் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஸ்தலத்தில் தான் நான் இருக்கேன். அதனால ராகுகேது பற்றி நான் பேசுறது சரியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் அந்த பதிவை உங்களுக்கு போடுறேன். இப்போ கேதுவோட நட்சத்திரம் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்குது? உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்குது, 10ஆம் இடத்துல இருக்குது, உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்குது. இது மூணுலையும் இருந்தாலே சூப்பர். இந்த காலகட்டங்கள் வேலையில், தொழிலில், பணங்காசு விஷயங்களில், எதிர்ப்புகளை ஜெயிக்கிறதுல எல்லாத்துக்கும் சூப்பரான காலகட்டமாக இருக்குது. நம்ம வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கிரக சூழ்நிலைகள் மாறிண்டே இருக்குது. அது வந்து முக்கியமான பயிற்சியாக இந்த ராகுகேது பயிற்சி இருக்குது. மற்றதெல்லாம் ஒரு கிரகமாக இருக்கும்போது ராகு கேதுன்னு 2 கிரகம் இருக்குது. ஸோ ரெண்டு இடங்களை வந்து இது ஆக்கிரமிக்குது. அந்த ராகுகேது பயிற்சி வர 2025வது வருஷம் 5ஆம் மாதம் 18ஆம் தேதி, அதாவது 18/5/2025 அன்னைக்கு பயிற்சி ஆறுது. ஸோ இது பயிற்சி ஆறுது. இது வந்து பொதுவாக வந்து ஒரு ராசியில் 9 பாதங்கள் இருக்கு. நட்சத்திரங்கள் 3ன்னா கூட பாதங்களாக நம்ம அதை பிரிச்சிருக்காங்க. 9 பாதங்கள் இருக்கு ஒரு ராசியில. அப்போது இந்த 9 பாதங்கள்லையும் இவர் பயணப்பட போறார். அதனால ஒரு பாதங்களுக்கு 2 மாசம்னா 18 மாசம் இவர் வந்து கும்ப ராசியில பயணப்பட போறார். அதனால வந்து இந்த பயிற்சி என்ன நடக்குது? மீன ராசியிலேருந்து ராகு பகவான் கும்ப ராசிக்கு பயிற்சி ஆறார். கன்னி ராசியிலேருந்து சிம்ம ராசிக்கு கேது பயிற்சி ஆறார். இந்த ராகு கேதுன்றது ஒரே நேரத்தில் பயிற்சி ஆறார். இதுதான் வந்து ஒரு ஒரு ஜாதகத்திலையும் 180 டிகிரியில் இருக்கும் கரெக்டாக. ராகுலேருந்து 180 டிகிரி. அந்த 180 டிகிரின்றது மொத்த நமக்கு ராசி கட்டங்கள் இருக்கு இல்லையா, 360 டிகிரி. அதில் சரி பாதி 180. அந்த 180 டிகிரியில் இந்த ராகுவும் கேதுவும் இருக்கும். அதனால் இப்படி எடுத்தீங்கன்னா தராசு மாதிரி ஒரு ஜாதகத்தை வெயிட்டு கொடுக்கறது இந்த ராகு கேது. ஸோ அந்த ராகு கேது பயிற்சி நமக்கு ஒரு முக்கியமான விஷயங்கள்லாம் திருப்புமுனைகள்லாம் தரக்கூடியதாக இருக்குது. அது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
அன்புள்ளம் கொண்ட மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். காலபுருஷ தத்துவத்துல 12வது ராசி மீனராசி. இந்த மீனராசியில தான் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி அப்படின்னு 3 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவானா இருக்கார். இந்த ராகுகேது பெயர்ச்சி இந்த என்ன மாதிரியான பலன் கொடுக்க போறது? ஏன்னா 18/5/2024 ராகுகேது பெயர்ச்சி ஆகுது. இந்த ராகுகேது பெயர்ச்சி மீனராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறதுன்னு பார்க்க போறோம். அப்படி பார்க்கணும் என்ன பண்ணணும்? இது வரைக்கும் ராகுகேது எங்க இருந்தது, இப்போ எங்க போறது, அதனால என்ன பலன், அப்படி எந்தெந்த அது ராகுகேதுவோட பயணம், அது எந்தெந்த நட்சத்திரங்கள்ல அது பயணிக்கிறது, அப்போ நமக்கு என்ன மாதிரி பலன் ஏற்படும் இப்படிங்கிறத பார்க்க போறோம். இதுதான் இந்த பதிவில் நம்ம அப்படி தெரிஞ்சுனா நம்ம பலன்களை ஈஸியாக நம்ம எடுக்க முடியும். அப்படி பலன்களை எடுக்க முடிஞ்சாதான் நம்ம வாழ்க்கையில அதை யூஸ் பண்ண முடியும். அதுக்காக தான் அப்படி பார்க்குறோம். முதல்ல உங்க ராசியில தான் இது வரைக்கும் ராகு இருக்கார். 18/5/2024 வரைக்கும் மீன ராசியில ராகு இருக்கார். இப்போ இவர் உங்களுக்கு 12வது இடத்துக்கு போறார். உங்க ராசியிலேருந்து 12வது இடத்துக்கு போறார். அதே மாதிரி கேது உங்க ராசிக்கு 7ல இருந்தார், அவர் 6க்கு வர்றார். 6ஆம் இடத்துல கேதுவும் 12ல ராகுவும் இந்த பயிற்சி மூலமா வரப்போறது. சரி, முதல்ல ராகு எடுத்துட்டோம்னா ராகு வந்து முதல்ல குருவோட நட்சத்திரத்துல 5ஆம் மாசத்துல இருந்து நவம்பர் மாசம் 11ஆம் மாசம் வரைக்கும் பயணிக்கிறது. குருவோட நட்சத்திரம் உங்க ராசி அதிபதி, அவரு 10வது வீட்டுக்கும் அதிபதி. அப்ப தொழில் ரீதியான விஷயங்கள்ல மாற்றங்கள், மீன ராசிக்கு தொழில் உத்தியோக மாற்றங்கள், இடமாற்றங்கள், ப்ரொமோஷன்ஸு, இது மாதிரி என்ன அதுல இருக்கோ அது எல்லாமே ஏற்படும். உத்தியோக மாற்றங்கள் ஏற்படும். பல பேருக்கு வேலை போய் வேற வேலை கிடைக்கும். நீங்க வேலை வந்து தேடிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கும். இல்லாட்டினா இந்த வேலையை விட்டுருப்பீங்க ஆல்ரெடி, இப்போ வந்து வேலை கிடைக்கும். அதே மாதிரி இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் கிடைக்கும். ஸோ தொழில் ரீதியான மாற்றங்கள் இந்த காலகட்டங்கள் நடக்கும். அதே மாதிரி அதுக்கு அடுத்து 11ஆம் மாசத்துலேருந்து ஜூலை 2026 வரைக்கும் அவர் வந்து சதய நட்சத்திரம், ராகுவோட தன்னோட சொந்த நட்சத்திரத்துல பயணிக்கிறார். சதய நட்சத்திரம் அப்படின்றது ராகுவோட நட்சத்திரம். இந்த ராகுவோட நட்சத்திரம் எந்தெந்த ராசிகள்ல இருக்கோ அந்த அந்த வீடுகளையும் அவர் கவனிக்கிறார். அப்படி பார்க்க போனா உங்க ராசிக்கு 4வது வீட்டுக்கும் உங்க ராசிக்கு 8வது வீட்டையும் அவர் பாதிக்கிறார். இப்போ 4 அப்படின்றது வந்து உங்களுக்கு வீடு, வாகனங்கள், இது மாதிரியான விஷயங்களை பிரச்சனைகளையும், சொத்து பிரச்சனைகள், சொத்து பிரச்சனை கோர்ட்டு கேஸு, கோர்ட்டு கேஸில் வம்பு வழக்குகள், அதில் வந்து தொடர்ந்துட்டே நடக்கிறது, இந்த மாதிரியான காலகட்டங்கள் இருக்கும். இந்த காலகட்டங்கள் முடிவுக்கு கொண்டு வர வேண்டாம். முடிஞ்சால் தள்ளி போடுங்க, வாய்தா வாங்கி தள்ளி போடுங்க இந்த காலகட்டங்களில்.
12ன்றது விரயஸ்தானம் இல்லையா? உங்களுக்கு எதிர்ப்பாக தீர்ப்பாகும், சொத்து உங்க கைவிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த காலகட்டம் இதை காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கோ இதை முடிவுக்கு கொண்டு வரதுக்கோ காலம் இல்லை. அதனால் இல்லாட்டினாலும் கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்களுடைய நியாயங்களை பொறுத்து, கேஸில் உள்ள நியாயங்களை பொறுத்து நீங்கள் பண்ணிக்கலாம். எப்படி இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் கேஸை முடிவுக்கு கொண்டு வராமல் வாய்தா வாங்கி தள்ளி போடுறது தான் உங்களுக்கு வந்து நல்ல புத்திசாலியான முடிவுகளாக இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் சொந்த சுய ஜாதகத்தையும் பார்த்துக்குங்க. ஒரு ஜோதிடரை கன்சல்ட் பண்ணிட்டு அதை முடிவெடுங்க. இதுக்கு அடுத்து இந்த ஜூலை மாதத்துல நவம்பர் மாதம் வரைக்கும் செவ்வாய் நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். செவ்வாய் என்று உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு 9ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கார். இந்த காலகட்டம், இந்த காலகட்டத்தில் தான் கேஸை முடிவு கொண்டு வந்துடலாம். 2 அப்படின்றது வாக்குஸ்தானம், பண தனஸ்தானம், குடும்பஸ்தானம். 9 வந்து வெற்றிகளை குடிக்கிறது. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து அந்த கேஸை நடத்துனீங்கன்னா அந்த முடிவுக்கு கொண்டு வரதுக்கு, காம்ப்ரமைஸ் பேசுறதுக்கு இதெல்லாம் அந்த காலகட்டத்தை வச்சுட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சைடு ஜெயிக்கும். ஸோ இந்த மாதிரி காலகட்டங்களை யூஸ் பண்ணிட்டு நீங்கள் வாழ்க்கையில வந்து என்ஹான்ஸ் பண்ணிக்கலாம். கேது என்ன பண்ணுறாரு இதே நேரத்தில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் 7ஆம் இடத்துல இருந்த கேது உங்களுக்கு 6ஆம் இடத்துக்கு வராரு. 6ஆம் வீட்டு அதிபதி சூரியனோட நட்சத்திரத்தில் வராரு. அதனால முதல்ல வந்து 5ஆம் மாதம் 7ஆம் மாதம் வரைக்கும் உடல் ரீதியான தொந்தரவுகள், உடல் ரீதியான கோளாறுகள், ஜெரிமான பிரச்சனைகள், தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், தோல் சம்பந்தப்பட்ட அலர்ஜிகள் இதெல்லாம் இருக்கும். உங்க குடும்பத்திலையும் யாருன்னு உங்களுக்கு இல்லாட்டாலும் யாரும் ஒருத்தருக்கான உடம்பு சரியில்லை, மருத்துவ செலவினங்கள்னு சொல்லி அடிக்கடி ஏற்பட்டுட்டே இருக்கும். இந்த கேது வந்து 7ஆம் மாசத்துலேருந்து 7ஆம் மாதம் 2025லேருந்து மார்ச் மாதம் 2026 வரைக்கும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். சுக்கிரன் உங்களுக்கு 3வது வீட்டுக்கும் உங்களுக்கு 8வது வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கார். ஸோ இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் குழப்பமான காலகட்டங்களாக இருக்குது. ஸோ இந்த 3ஆம் மாதம் வரைக்கும் நீங்கள் வந்து முன்னால் சொன்ன மாதிரியே கோர்ட்டு கேஸு வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. சகோதரர்கள் ரீதியாக உங்களுக்கு இடைஞ்சல் ஏற்படுறதுக்கோ, சகோதரர்கள் ரீதியாக நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷன் இது மாதிரிலாம் போய் நிற்கிறதுக்கோ அந்த காலகட்டங்கள் இருக்குது. நீங்கள் எப்பயோ போட்ட கையெழுத்து இப்போ பிரச்சனைக்கு வர்றதுக்கான காலகட்டங்களாகவும் இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்கள் நீங்கள் எந்த கேஸாக இருந்தாலும் முடிவுக்கு கொண்டு வராமல் தள்ளி போடுறதே நல்லது. முடிவு உங்களுக்கு சாதகமாக வராமல் இருக்கிறது தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த ஜென்ரலாக வந்து இந்த காலகட்டங்களில் ஆயுள் ஸ்தானம் அப்படின்றதுனால ஆயுள் ஸ்தானத்துக்கு பிரச்சனை இல்லை, இந்த மாதிரி விஷயங்களை தான் பிரச்சனை ஏற்படுத்துவார். ஏன்னா அவர் இருக்கிறது ஆயுள் ஸ்தானத்துல அந்த இடத்துல இல்லை, அப்படி நம்ம அதை எடுத்துக்க முடியாது. விஷயங்களை வச்சுதான் அவர் வைப்ரேட் பண்றார். அவர் இருக்கிற ஸ்தானம் அப்படிங்கிறது தான் முக்கியமா இருக்கு. அதனால இந்த ஆயுள் ஸ்தானம் அது நட்சத்திரம் இல்லைன்னா ஆயுளுக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. உடல்நிலை கோளாறுகள் வரும், வெளியிடங்கள் மூலம் பிரச்சனைகள் வரும், பஞ்சாயத்து, கோர்ட்டு கேஸு, அவமானம், ஜெயில் இதெல்லாம் வரும். இதெல்லாம் வராமல் பார்த்துக்கிறதுக்காக இந்த காலகட்டங்களை அதுக்கு தான் சொன்னேன். மெயினாக கோர்ட்டு கேஸ் வரும், அதை வந்து கொஞ்சம் தள்ளி போட்டுங்க.
உடன் பிறந்தவர்களால பிரச்சனைகள் வரும், அதையும் வந்து டீல் பண்ணிக்கங்க. இதான் வந்து பூர நட்சத்திரத்துல கேது பயணிக்கிறதுனால. அதுக்கு அடுத்த காலகட்டத்தில் கேதுவோட நட்சத்திரத்துல கேது பயணிக்கிறார், மகா நட்சத்திரம். இப்போ கேதுவோட நட்சத்திரம் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்கு? உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கு, 10ஆம் இடத்துல இருக்கு, உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கு. இது மூணுலையும் இருந்தாலே சூப்பர். இந்த காலகட்டங்கள் வேலையில, தொழில்ல, பணங்காசு விஷயங்கள்ல எதிர்ப்புகளை ஜெயிக்கிறதுல எல்லாத்துக்கும் சூப்பரான காலகட்டமா இருக்கு. இந்த காலகட்டத்தில் எந்த எதிர்ப்பையும் ஜெயிச்சிருவீங்க. பணங்காசு விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். ரெண்டாவது, உங்களுடைய எதிர்ப்புகள் மீறி உங்களுடைய வேலைகள்ல, தொழில்கள்ல நீங்க ஜெயிப்பீங்க. உங்களுக்கு அவங்கள மீறி உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அவங்க வந்து உங்களை வந்து மற்ற மதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால வந்து உங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ அதனால இந்த காலகட்டங்கள் வந்து உங்களுடைய எதிர்ப்பையும் மீறி நீங்க ஜெயிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. ஒரு சில காலகட்டங்கள் நான் நெகட்டிவ் பலன் சொன்னேன்னு நினைக்க வேணாம். நீங்க வந்து அந்த உங்களுடைய சுய ஜாதகத்துல ராகு இது எப்படி இருக்கு, எந்த பொசிஷன்ல இருக்காரு, இப்ப நடக்கிற கோச்சார பலன் அந்த ஜோதிடரையும் கன்சல்ட் பண்ணிக்கோங்க. இதையும் நான் சொன்னக்கூடிய அந்த கோச்சார பலன்களையும் பாருங்க. இது ரெண்டையும் சேர்த்து நீங்க பலன் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பா இருக்கும். நீங்க உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ நாங்கள் இதெல்லாம் ஒரு ஆலோசனை தான். நீங்க தான் உங்க வாழ்க்கைக்கு அதிகாரி. அப்போ நீங்க வந்து போய் உங்களுடைய ஜாதகத்தை காமிச்சு நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா நல்லது. பொதுவாக மீனராசி அன்பர்கள் வந்து கொஞ்சம் வாழ்க்கைன்னு இருந்தா எல்லா 4 விதமான அபிப்பிராயங்கள் இருக்கும். நமக்கு மட்டும் அபிப்பிராயம் சொல்றதுக்கு எப்படி ஒரு சுதந்திரம் இருக்கோ அது மாதிரி எல்லாருக்கும் அவங்களுடைய அபிப்பிராயம் சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அந்த அபிப்பிராயங்கள் நம்ம எடுத்துக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. மற்றவங்க சொல்ற உங்களை யாருன்னு முட்டாள்னு சொன்னா உடனே அந்த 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 பட்டத்தை தூக்கி நெத்தியில மாட்டி, நான் முட்டாள் நான் முட்டாள், அதை அவன்டே வச்சுக்கிட்டோம். நம்ம கேர் பண்ணாம போனா அவன் வச்சு வச்சு அப்புறம் கீழே போட்டு போயிடுவான். ஸோ மற்றவங்க சொல்ற அபிப்பிராயங்களை தாண்டி உங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லாட்டின்னு மற்றவங்க சொல்ற அபிப்பிராயம் சண்டை போடுறதே உங்க வாழ்க்கை வீணாயிடும். உங்களுடைய வாழ்க்கையை நீங்க வாழ முடியாது. அதனால அந்த அபிப்பிராயங்களை தாண்டி போனீங்கனாலே பொதுவாக ராகுகேது பயிற்சி உங்களுக்கு மிக நல்ல பயிற்சியாகவே இருக்கும். அனைவருக்கும் நன்றி. எல்லோருக்கும் நல்லதே நடக்கட்டும், நல்லதே எதிர்பார்ப்போம். நன்றி, வணக்கம். அது மாதிரி பிரச்சனை ராகு இதுக்கு பரிகாரங்களும் நீங்கள் பண்ணிக்கலாம். பரிகாரம் பண்ணுறது கூட நம்ம பாமணி மண்ணாடி கிட்ட இருக்க பாமணி நானா சுவாமி கோயிலில் நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த சிவன் கோயிலில் ஆதிசேஷன் வந்து கீழே இடுப்பு கீழே வந்து பாம்பு உருவமாகவும் மேலே மனித ரூபமாகவும் வந்து வணங்கியிருக்கார் இங்கே. அதுதான் ராகுவோட உருவம். அந்த உருவத்திலே இருக்கக்கூடிய ஆலயம் இது. அதனால இங்கே வணங்கும் பொழுது தோஷம் இருந்தால் யோகமா மாறும் அப்படின்னு சொல்லி பல நாடிகள், அகத்திய நாடி, திரவ நாடி, சப்தரிஷ் நாடி, கௌசிக நாடி, கந்த நாடி, காகபுஜண்ட நாடி, வசிஷ்ட நாடி, இப்படி இவ்வளவு நாடியில சொல்லியிருக்கு.
ஸோ அதனால வந்து இங்கே நீங்கள் வணங்கிட்டு இந்த காலகட்டங்கள்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக நீங்கள் மாற்றிக்கலாம். வெள்ளிக்கிழமையிலையும் ஞாயிற்றுக்கிழமையும் ராகு காலத்தில் பூஜை நடக்கிறது. வெள்ளிக்கிழமைனா காலம்புற 10 மணிக்கும், ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4 மணிக்கும் வந்தீங்கன்னா அந்த பூஜைகள் நீங்கள் கலந்துக்கலாம். இதை கலந்துட்டு சர்ப்பசுக்தம் அப்போ சொல்லுவோம், சர்ப்பசுக்தம் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு ஜாதகத்திலேயே கால சர்ப்ப தோஷம் இருக்குது அப்படின்னா அவன் சர்ப்பசுக்த ஹோமம் பண்ணணும், அது மாதிரி பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து நம்ம ஜோதிட இதிலே பார்த்தோம்னா நமக்கு வந்து நம்மளுடைய தமிழ்லையே பார்த்தோம்னா ஜாதக அலங்காரம் கீரனூர் அவர் எழுதின 500-600 வருஷத்துக்கு முன்னால் எழுதினதெல்லாம் ஜாதக அலங்காரம் இருக்கு, அதுலேயே போட்டிருக்கும். கல்லில் வந்து நாகர் சிலை அடித்து கோயிலில் பிரதிஷ்டை பண்ணி ஹோமம் பண்ணோம்னா நமக்கு காலசர்ப்ப தோஷத்தினுடைய பலன், அதனால எது தடையாக இருக்கோ அந்த எந்த காரியம் தடங்கள் ஏற்படுறதோ அந்த காரியத்தில் வெற்றி அடைய முடியும். இது வந்து எதுக்கு பண்ணலாம்? கல்யாணம் அது மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம், பிஸ்னஸ் அது மாதிரியான விஷயங்களுக்கு பண்ணலாம், குழந்தைகள் பிறப்பு அது மாதிரியான விஷயங்களுக்கு பண்ணலாம். இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இதெல்லாம் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயங்கள். இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பண்ணும்பொழுது உங்களுக்கு பலன் நிச்சயமாக நல்ல பலன்களே கிடைக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.